அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: என்னுளே அரும்பி என்னுளே மலர்ந்து என்னுளே விரிந்த என்னுடை அன்பே. அதாவது வள்ளற்பெருமானுடைய ஆன்மாவிலே அரும்பாக தோன்றி வள்ளற்பெருமானுடைய ஜீவனிலே மலர்ந்து மனமெங்கும் உடலெங்கும் விரிந்து பரவும் வள்ளற்பெருமானுக்கு உரிமையான தனித்த பேரன்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியே. அடுத்தது என்னுளே விளங்கி என்னுளே பழுத்து என்னுளே கனிந்த என்னுடை அன்பே. அதாவது வள்ளற்பெருமானுடைய ஆன்மாவில் பிஞ்சாக விளங்கி வள்ளற்பெருமானுடைய ஜீவனிலே பழுத்து வள்ளற்பெருமானுடைய மனத்திலே வள்ளற்பெருமானுடைய ஊனிலே பக்தி உணர்வாக நின்று கனியாக மாறிய வள்ளற்பெருமானது தனித்த பேரொளியாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது தன்னுளே நிறைவுறு தரமெல்லாம் அளித்த என்னுளே நிறைந்த எந்தனி அன்பே. வள்ளற்பெருமான் தனக் வள்ளற்பெருமானுக்குள்ளேயே உணவு, பிராணசக்தி, அறிவு போன்ற யாவற்றையும் நிறைவாக உற்பத்தி செய்து கொண்டு, அது அவருடைய உடம்புக்குள்ளேயே இதையெல்லாம் உற்பத்தி செய்து கொண்டு, உணவு, பிராணசக்தி, அறிவு போன்ற எல்லாத்தையுமே உள்ளேயே வள்ளற்பெருமானுடைய உடம்புக்குள்ளேயே உற்பத்தி செய்து கொண்டு, புறத்தில் யாரையும் எதையும் சார்ந்திடாத சுயதேவை பூர்த்தி எனும் இறை தத்துவத்தை வள்ளற்பெருமானுக்கு அளித்து வள்ளற்பெருமானுடைய உடல், மனம், ஜீவன், ஆன்மா எங்கும் நிறைந்து விளங்கும் வள்ளற்பெருமானுடைய தனித்த பேரன்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது துன்புல அனைத்தும் தொலைத்து எனது உருவை இன்புரு ஆக்கிய என்னுடைய அன்பே. அதாவது துன்பங்கள் யாவற்றுக்கும் காரணமான மலமைந்தும் ஆணவம், கன்மம், மாயை, மாமாயை, துரோதாயை என்னும் ஐந்து மலங்களும் வெல்லும் வல்லவத்தை வள்ளற்பெருமானுக்கு தந்து, மேலும் துன்பத்திற்கு ஏதுவான மல உடலை, துன்பமே வரக்கூடிய இந்த மலங்கள் நிறைந்த ஆணவம் கன்மம் மா மாயை நிறைந்த அந்த மல உடலை, குற்றங்கள் நிறைந்த உடலை நீக்கி இன்ப உடலை வள்ளற்பெருமானுக்கு வழங்கிய வள்ளற்பெருமானது தனித்த பேரன்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டாய் என்னுளம் கலந்த எந்தனி அன்பே. அதாவது சுத்த தேகம் எனப்படும் ஞான தங்கத்தால் ஆன பொன்னுடல் வள்ளற்பெருமானுக்கு கிடைப்பதற்காக வள்ளற்பெருமானுடைய உள்ளத்தில் அருட்பெருஞ்சோதியாக தோன்றி அனகமாக, அதாவது அருவமாக அனகமாக விரிந்து உடல் செல்களை எல்லாம் ஞான செல்களாக மாற்றிய வள்ளற்பெருமானுடைய தனித்த பேரின்பமாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது தன்வசமாகி ததும்பி மேல் பொங்கி என்வசம் கடந்த என்னுடை அன்பே. அன்புருவம் இறை தன் வயத்து அதையும் கடந்து, அன்புருவ அப்புறம் இறைவன் இறைவனே வயமா மயமாக ஆதல், இறைவனுடைய உடம்பே வடிவமாக அடைதல். அப்படி அதையும் கடந்து பொங்கி பெருகி மேல் எழுந்து வள்ளற்பெருமானுள் உள் நிறைந்து அனகமாக, கண்ணுக்கு தெரியாத அனகமாக பூரித்து பின் அதையும் கடந்த வள்ளற்பெருமானுடைய தனித்த பேரன்ப பேரன்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது தன்னுளே பொங்கிய தன்னமுதுணவே என்னுளே பொங்கிய எந்தனி அன்பே. அருட்சிவத்தின் சாகா தலையில் தோன்றிய வெண்ணிலவின் அமுத கலசத்திலிருந்து பொங்கிய குளிர்ந்த அமுத உணவு ஜீவனாகிய வள்ளற்பெருமானுடைய தலையையும் சாகா தலையாக்கி உள்ளே பொங்குமாறு செய்த வள்ளற்பெருமானுடைய தனித்த பேரன்பாக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது அருளொளி விளங்கிட ஆணவம் எனுமோர் இருளற என்னுளத்து ஏற்றிய விளக்கே. அருட்பெருஞ்சோதி ஒளிர்ந்து பெருகி வள்ளற்பெருமானுடைய உயிரினில் அனாதி காலம் தொட்டு தொடர்ந்து வரும் ஆணவம் எனும் இருள் முற்றிலும் ஒளிந்து போக வள்ளற்பெருமானுடைய உயிரில் ஏற்றப்பட்ட ஞான விளக்காக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது துன்புறு தத்துவ துரிசெலாம் நீக்கி நல் இன்புரு என்னுளத்து ஏற்றிய விளக்கே. அதாவது தத்துவங்கள் முப்பத்தி ஆறும் மற்றும் அவற்றின் செயல்பாடுகள் அறுபதும் குற்றங்கள் அவற்றையெல்லாம் குற்றம் போக்கி அவை அந்த முப்பத்தாறு தத்துவங்களும் தொண்ணூத்தாறு நாற்பது த தாத்வங்கள் மொத்தம் தொண்ணூத்தாறு தத்துவங்களும் குற்றம் அதனுடைய அது போ குற்றமே உடையது. அந்த அவற்றினுடைய அந்த குற்றமெல்லாம் போக்கி நல்ல இன்பமான பரலோகமாக அருட்பெரும் ஜோதியாக மாற்றும் வல்லமையை வள்ளற்பெருமானுக்கு தர வள்ளற்பெருமானுடைய உயிரில் ஏற்பட்ட ஞான விளக்காக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே. அடுத்தது மயலற அழியா வாழ்வு மேன்மேலும் இயலுறை என்னுளத்து ஏற்றிய விளக்கே. ஐந்து மலங்கள் மற்றும் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் ஆகியவற்றின் கலப்பாக வள்ளற்பெருமானின் அறிவில் தோன்றிய மயக்கம் அற்றுப்போக மரணமில்லா ஞான பெருவாழ்வு என்னும் நிலையான வாழ்வு வள்ளற்பெருமான் வள்ளற்பெருமானுக்கு இயல்பாகி ஓங்கும்படி ஜீவன் அருள் அருட்சிவான் அருட் ஜீவன் அவருடைய வள்ளற்பெருமானுடைய ஜீவன் அருட்ஜீவனாகும்படி வள்ளற்பெருமான் உயிரில் ஏற்றி வைத்த ஞான விளக்காக விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி புகழ்கிறார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.